ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா கீரை பொரியல் பார்க்குறோம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா அரைக்கீரை வந்து நான் ஒரு கட்டு வந்து இது பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ரெண்டு விதமாக செய்யறதுனால கொஞ்சம் கட்டு கீரை வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் வந்து இதுக்கு அரைஞ்சி வச்சுருக்கேன். பூண்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகாய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒன்றரை மிளகாய் வந்து கிள்ளி வச்சுருக்கேன் கடுகு உளுத்தம் பருப்பு தாளிக்கிறதுக்கு. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்க. ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்தாச்சு. இப்போ உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். ஸோ நான் இன்னொரு விதமாக செய்யறதுக்காக பூண்டு வந்து உரிச்சிருந்தேன். ஸோ இதுலேயும் சேர்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக வந்து நான் போட்டிருந்தேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செய்யறதா சமையல் அப்படின்னு. ஸோ அதனால நம்ம எனக்கு வந்து சரி பூண்டு சேர்த்து பார்க்கலாம் இந்த தடவை அப்படின்னு தோணுச்சு. அதனால பூண்டு சேர்த்துட்டேன். உங்களுக்கு பூண்டு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது வந்து எங்கள் அம்மா செய்வாங்க, நல்லாயிருக்கும். வெறும் வெங்காயமும் மிளகாவும் கிள்ளி செய்வாங்க, நல்லாயிருக்கும். உப்பு பார்த்தீங்கன்னாக்கா தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். சால்ட் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஹிமாலயன் ராக் சால்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ கீரைக்காக வந்து அந்த சால்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கீரை சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கீரைக்குமே சேர்த்தே போட்டுட்டேன். ஸோ வதங்குறப்ப போட்டுட்டா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து. ஸோ இப்போ வேகிறதுக்காக ஒரு டென் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தட்டு போட்டு மூடிடலாம். பார்த்தீங்கன்னாக்கா டென் மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கீரை வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு போங்க, இல்லைன்னா கீரை வந்து அடி பிடிச்சிடும். இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். இப்போ அதே கடாயை வாஷ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னாக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுதும் அதுக்கப்புறமா ஆஃப்டர் டெலிவரி டைமும் செஞ்சு கொடுக்குற கீரை அதே அரைக்கீரையில் தான் செய்கிறேன். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கட் பண்ணிட்டு ஏழு பல்லு பூண்டு வந்து தட்டி எடுத்துட்டு வந்திருக்கேன். நம்ம வெங்காயம் சேர்க்கணுன்றது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமா செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா நல்லா ஒரு கைப்பிடியை வந்து பூண்டு இருக்கணும். எங்கள் அம்மா எனக்கு அப்படிதான் செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ பூண்டு எவ்வளோக்கு அவ்வளோ வந்து நம்ம இது பண்ணுறோமோ ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமா வந்து குழந்தைக்கும் தாய்க்கும் வந்து கேஸ் வந்து ரிலீஸ் ஆகும்னுவாங்க. ஸோ அதுக்காக வந்து பூண்டு வந்து அவ்வளோ சேர்த்துப்பாங்க. ஸோ ஒரு கட்டு கீரை வந்து அப்படியே தான் எனக்கு கொடுத்தாங்க. ஒரு கட்டு கீரைக்கு ஒரு கைப்பிடி வந்து பூண்டு எடுத்துக்கிட்டாங்க.
இது வந்து மிளகாய் வந்து சேர்க்கக்கூடாது நம்ம, ஏன்னா கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிளகு தூள் வந்து சேர்க்க போகிறோம். வதங்கிருச்சு, நம்ம கீரை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து கீரை ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டால் போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுடலாம். தட்டு போட்டு மூடிடலாம். பார்த்தீங்கன்னாக்கா ரெடி ஆயிடுச்சு, கீரையும் வெந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டாக இருக்க தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நான் வந்து சுண்ட வைக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிளகு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரொம்ப நல்லது. ஸோ ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ பூண்டுக்கு பார்த்தீங்கன்னா மிளகு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் சேர்த்து தான் கொடுப்பாங்க. காரமாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அது நான் முன்னாடி செஞ்சதுல வந்து பார்த்தீங்கன்னா மிளகாய் சேர்த்துருக்கோம். அதுலேயே நம்ம மிளகு சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் வந்து நல்லா இருக்காது, குழந்தைங்களுக்கும் சாப்பிட பிடிக்காது. உங்களுக்கு வேணும்னா அந்த மாதிரிலையும் நீங்கள் மிளகு சேர்த்து பாருங்க. இது வெறும் பூண்டு அதுக்கப்புறமா மிளகு மட்டும் சேர்க்கறது. வெங்காயம் வந்து நான் ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கேன். ஸோ இது வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். ஏன்னா மிளகு வந்து எப்பயுமே நம்ம வந்துட்டு தீஞ்சிடும் தூளாக இருக்கிறதுனால. அதனால நான் வந்து இப்போ என்ன பண்ண போறேன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். தண்ணி சுண்டிடுச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து நான் இந்த மிளகு தூளை வந்து நான் சேர்த்துக்கிறேன். என்னடா வெறும் மிளகா மிளகுன்ட்டு டிஃப்ரென்ஸ் சொல்றேன்னு நினைக்காதீங்க. இது வந்து கண்டிப்பா பாத்தீங்கன்னாக்கா பூண்டும் மிளகும் சேர்ந்து பிரெக்னென்ட் லேடிக்கு கொடுக்கறது. இதுல வந்து கண்டிப்பா எங்க பாட்டி வந்து வெங்காயம் சேர்க்க மாட்டாங்க, வெறும் பூண்டு தான் தாளிப்பாங்க. பூண்டும் மிளகும் சேர்த்து தாளிச்சிடுவாங்க. ஸோ ரெண்டுமே பாத்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஸோ டேஸ்ட் பண்ணி பாருங்க, செம்ம வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அருமையா இருக்கு. இது வெங்காயம் மிளகா வச்சிருக்கேன் இல்லையா, வெறும் வெங்காயமும் மிளகாவும் சேர்த்து தாளிக்கிறது. நான் பூண்டு வந்து ஃப்ளேவருக்காக சேர்த்திருக்கேன். அதே மாதிரி இது வந்து வெறும் பூண்டும் மிளகு மிளகு மட்டும் சேர்த்து சேர்க்கிறது. இதுல வந்து நான் சின்ன வெங்காயம் ஃப்ளேவருக்காக சேர்த்திருக்கேன். ஸோ ரொம்பவுமே ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வேற லெவல்ல இருக்கு. சாப்பிட்டு பாருங்க. பூண்டும் மிளகும் பாத்தீங்கன்னாக்கா பிரெக்னென்ட் லேடிக்கும் ஆஃப்டர் டெலிவரிக்கும் கொடுக்கறது. ஆல் தான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.